Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்? போலி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவையானது பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் ஒன்று கொடுத்துருங்க. நான் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் உப்பு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து மூடி போட்டு தனியாக வச்சுட்டேங்க. அது அப்படியே இருக்கட்டும். ஒரு கப் கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சுட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மைய வெந்துடணும். வெந்த பிற்பாடு அதை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கிடையில் வந்து நான் ஒரு கப்பு வெல்லத்தை போட்டு ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். வெல்லத்துக்கு பாவு தேவையில்லை. இந்த கடலைப்பருப்பு எடுத்து அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பு எடுத்து போட்டு நல்லா கிளறி விட்டுக்குங்க. கட்டி இல்லாமல் கிளறி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. ஒரு 1.5 ஸ்பூன் ஏலக்காய் தூள் போடுங்க. அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும் கம கமன்ட்டு. போட்டு இந்த மாதிரி ஸ்டேஜ் வந்த உடனே இறக்கி வச்சுருங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் வரணும். இறக்கி வச்சுட்டு தனியாக உருட்டி எடுத்து தனியாக வச்சுருங்க. இந்த மாதிரி உருண்டை உருண்டையாக எடுத்து உருட்டி வச்சுருங்க. நான் வந்து ஒரு பாலிதீன் கவரில் வந்து எண்ணெயை தடவி அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மைதா மாவு ஒரு உருண்டையை வச்சு நல்லா தட்டிட்டேங்க. அதுக்கு மேலே இந்த கடலைப்பருப்பு போலிக்கு தயாரிச்சதை உள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, கடலைப்பருப்பும் வெல்லமும், அதை எடுத்து போட்டு நல்லா நைஸாக தட்டிக்கிங்க. தட்டி ஒரு பக்கம் வெந்த உடனே ஒரு தோசைக்கல்லில் போட்டு ஒரு பக்கம் வெந்த உடனே மறுபக்கம் வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான போலி ரெடிங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.